பிரபல சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கங்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம இன்னைக்கு காலையிலேருந்து நல்ல சீரியஸான டாபிக் எல்லாம் கேட்டு முடிச்சு நிறைய இன்புட்டோட உட்காந்துருக்கோம், அப்படிதானே? இப்போ இருபது நிமிஷங்கள் ethical living based on theosophy, பிரம்மஞான வாழ்க்கை முறை அப்படிங்கிறத பத்தி சிந்திக்கலாம். நாம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதானே? அந்த வாழ்க்கை முறைக்குள்ள இருக்கோமா? நம்ம யாராவது எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்து சந்தோஷமா இருக்கலாமா? மூஞ்சில ஒரு பிராட் ஸ்மைலோட, விரிந்த புன்னகையோட உட்காரலாம். ஸ்பைன் எரக்ட், நல்லா நிமிர்ந்து சந்தோஷமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை முறை சரியான முறையில் தான் இருக்கிறது அப்படின்னு நாம யாருக்காவது ஒரு நம்பிக்கை இல்லைன்னா உறுதியோட நான் சரியான பாதையில் தான் செல்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை முறை சரியானதாக இருக்கிறது அப்படின்னு நாம யாராவது அறுதியிட்டு சொல்ல முடியுமா? சகோதரர் முருகவேல்ஜி, ரொம்ப சந்தோஷம். அம்மா, நாம ஏதோ ஒரு வகையில நம்முடைய வாழ்க்கை முறையை செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நாம எழுந்துக்கிறோம், சாப்பிடுறோம், வேலைகளை செய்யறோம், குடும்பத்துக்கு உண்டான கடமைகளை செய்யறோம், சமுதாயத்தினுடைய கடமைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனா அது நெறிமுறைக்கு உட்பட்டு இருக்கிறதா? அதுதான் இப்ப கேள்வி. மனிதன் உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி தனது உயிர் வளர்க்கும் வழியில் வாழ்பவன். மனித குலம் மட்டும்தான் தான் வாழும் வாழ்க்கை முறை மூலமாக பிரம்ம ஞானத்தை அடைய முடியும். மற்ற உயிரினங்கள் அனைத்தும் ஐந்தறிவு படைத்தவை. நமக்கு மட்டும்தான் இந்த ஆறாவது அறிவு பகுத்தறிவு மூலியமாக இந்த பிரம்ம ஞானத்தை அடைவதற்கு உண்டான ஒரு தளத்தை இறைவன் படைத்து கொடுத்திருக்கிறார். இதற்கு நம்முடைய முன்னோர்களும் சரி, குருமார்களும் சரி, பலவித வழிமுறைகள் வகுத்தும் வாழ்ந்து காட்டியும் சென்றுள்ளார்கள். நாம அதிலிருந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணணுமா, அதை அப்படியே வழிபற்றணும், பின்பற்றணும் வேண்டுமா? கண்டிப்பாக இல்லை. அதை உணர்ந்து உள்வாங்கி அதனுடைய உண்மை தன்மையை அறிந்து உண்மையிலேயே இது நமக்கு ஒரு ஞான எலிவேஷனை கொடுக்கிறதா, உண்மையிலேயே நம்முடைய இந்த மனிதன் அதிலிருந்து நம்மை உயர்த்த இது வழிவகுக்கின்றதா அப்படிங்கிறத நாம உணர்ந்து நம்மை சார்ந்த சமூகத்தை சார்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு தான் மனிதம். அப்படி இருக்கும்போது நான் தனியா இருந்து மேபி ஞாரா நாராயணகுருவுக்கு வேணா அது சித்தமா இருக்கலாம். எட்டு வருஷம் அவர் வந்து தனியாக இருந்தார். இன்றைய காலகட்டத்தில் பிராக்டிக்கலாக பார்க்க வேண்டும் என்றால் இயல்பு நடைமுறையில் நாம் அனைவரையும் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு நிலை. அதில் நாம் எப்படி இந்த பிரம்ம ஞான முறையில் வாழ்க்கை முறையை நடத்துவது? கோபம், எதற்கெடுத்தாலும் கோபம். ஒரு சின்ன மாற்றம் வந்தா எதிர்த்து உள்ளவங்க என்ன சொல்ல வராங்க, ஒருவேளை ஏதாவது ஒண்ணு நாம வந்து கேட்டு போயிருக்கலாம். இந்த நிகழ்ச்சிக்காக இது புக் பண்ண கூட போன இடத்துல அவங்க சரியா பண்ணல, ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கலாம். அதனை எந்த விதத்தில் நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் எம்பத்தியோட கூட, எம்பத்தி என்று சொல்கிறோம் அல்லவா, அவர்களுடைய இடத்தில் நான் இருந்திருந்தால் அந்த எம்பத்தியினுடைய கூட நம்முடைய வாழ்க்கை தொடங்குமே ஆனால், நடைபெறுமே ஆனால், அது குடும்பத்தில் மட்டுமல்ல சமுதாயத்திலும் கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, பொறாமை அனைத்தையுமே ஒரு பக்கெட்ல நாம வந்து அழுக்கான தண்ணி இருக்கும்போது ஒரு பைப்பை திறந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வெளியில வந்துட்டோம்னு வச்சுங்களேன், திரும்பி போய் பார்த்தா நல்ல தண்ணியா இருக்கும். அழுக்கு தண்ணி மொத்தம் தண்ணீர் விழ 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 அழுக்கு தண்ணி வெளியில வந்தா மாதிரி, இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை முறையில் இவை அனைத்தையும் வெளியில் தள்ள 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 அன்பு மட்டுமே நிறைந்திருக்கும், புரிதல் மட்டுமே புரிந்திருக்கும். அதற்கு ஒரு சிறு நிகழ்வு மூலம் நான் தங்களிடம் எடுத்து எம்ப விளைகிறேன். நமக்கெல்லாம் தெரியும், வியாபாரிகள் இன்று உலகளாவிய சந்தையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு இடத்துல ஒரு பாலைவனம், அங்க வேற வெஹிக்கிள்ஸ் எதுவுமே இல்லை. இரண்டு வியாபாரிகள் பேசிக்கொண்டே நாம் இந்த பாலைவனத்தை கடந்து விடலாம் என்று நடந்து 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 அவர்களிடம் இருந்த தண்ணீரெல்லாம் தீர்ந்து விட்டது, குடித்தாகிவிட்டது. ரொம்ப டயர்டாயிட்டாங்க. தாகம் அவர்களை துரத்துகின்றது. இருந்தாலும் நம்பிக்கையோடு கூட இந்த பக்கம் போனோம்னாலும் நடந்துதான் ஆகணும், நாம முன்னேறி செல்வோம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம இரண்டு சக்கர மிதிவண்டியை போல முன்னேறி முன்னேறி சென்றால் மட்டுமே நம்முடைய இலக்கை அடைய முடியும் என்ற சித்தாந்தத்திலே அந்த வியாபாரிகள் இருவருமே முன்னேறி நடந்து கொண்டே செல்கிறார்கள்.
அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு ஏத்தாற்போல் ஒரு போர்டு, சின்ன போர்டு, குடி தண்ணீர். அவங்களுக்கு அப்ப கிடைச்ச சந்தோஷம், ஆனந்த நிலைக்கே போயிட்டாங்க. ஆஹா, நமக்கு இவ்வளவு தாகம் இருக்கிறதே. அங்க போனா ஒரு சிறிய மண் பானையில தண்ணீர் இருக்கிறது. அதை தொட்டடுத்து ஒரு அடிப்பம்பும் இருக்கிறது. அதன் கீழே ஒரு வாசகம், இந்த பானையில் உள்ள தண்ணீரை இந்த அடிபம்பில் விட்டு அடித்து நீங்கள் உங்கள் தாகம் தீர்த்து கொள்ளவும், நீங்கள் போகுவதற்கு முன் இந்த பானையை நிரப்பி வைத்து செல்லவும். இதிலிருந்து நமக்கு புரிவது என்ன? நமக்கு பயங்கர தாகம் இருக்கு, அந்த பானையில உள்ள தண்ணியை குடிச்சிருக்கலாம் அந்த வியாபாரிகள். ஆனா அந்த தண்ணியை விட்டா ஒருவேளை நமக்கு தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணி இல்லையோ என்று அவர்கள் நினைத்திருந்தா என்ன நடந்திருக்கும்? யாராவது ஒருத்தர் கெஸ் பண்ண முடியுமா?
இதே இதே மாதிரி வேற யாருன்னா வந்தா அவங்களுக்கு தண்ணி வேணும், அதை நிரப்பி வச்சுட்டு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. சொல்லியிருக்காங்க. அங்க என்ன நடந்திருக்குங்கிறது
அவர் நிரப்பி இருக்க மாட்டார்.
நிரப்பி இருக்க மாட்டாரு. இங்க அம்மா சொல்றாங்க அவர் நிரப்பி இருக்க மாட்டாரு. இந்த பக்கம் தண்ணியை குடிக்க மாட்டாரு. சரி,
புதுசா ஒரு தண்ணி.
அப்படியா? ஐயா, அந்த மாதிரி மனிதர்கள் தான் நமக்கு தேவை. புரிதலோடு கூட எனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு நான் வாழ்ந்து காட்டுவது மட்டுமல்லாமல் செயல் திறத்தில் செய்து காண்பிக்க வேண்டும். அந்த தண்ணியை விட்டு இந்த அடிப்பம்புல குடிக்கும் பொழுது தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கை, நான் தண்ணீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு எனக்கு கிடைத்த தண்ணீரை போல் எனக்கு அடுத்து வரக்கூடிய மனிதன் வாழ தண்ணீர் இதனால் கிடைக்கும், அவர்களுக்கு நான் புரிதலோடு கூட என்ன செய்ய வேண்டும், வழிவகுத்து செல்லுவேன் என்ற கடமை உணர்வு, அன்பு, பொறுப்புணர்வு, இதுதான் அங்கே நடந்தது. ரெண்டு பேரும் தண்ணியை விட்டு பம்ப் அடிச்சு தண்ணிய குடிச்சாங்க. அடுத்தவர்களுக்காக அந்த மண்பானையையும் நிரப்பி வைத்தார்கள். இந்த வியாபாரிகளைப் போல பாலைவனத்தில் வந்தவர்கள் தண்ணீர் அருந்தி செல்வது வாடிக்கையானது. இது நிகழ்வாயிருக்கலாம், ஆனால் நமக்கு கொடுக்கும் பாடம் மிக மிக பெரியது, புரிதல். அடுத்ததாக மிக அழகாக சொல்லுவார் திருமூலர். அன்பு சிவம் இரண்டும் இரண்டு என்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறியிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
சிவத்தை நீங்க வெளியில போய் லிங்கத்து ரூபத்திலேயோ பஞ்சபூதங்க தளத்திலேயோ வெளியே பெரிய பெரிய நான்கு சார்தாம் யாத்திரையிலையோ பனிரெண்டு ஜோதிர்லிங்க யாத்திரையிலையோ காண வேண்டாம். அன்பே சிவம் சொன்னாரே, கங்கையில ஒருத்தர் ஓடி போய் குதித்தார்னு, அது சிவம். எங்க ஊர்ல ஒரு பாட்டி இருப்பாங்க, இன்னைக்கும் இருக்காங்க. யாராவது நீங்க போனீங்கன்னா மூங்கில் கடைத்தெருன்னு ஆதிசொக்கநாதர் கோவிலுக்கு எதிர்த்த பக்கத்துல இடது புறத்துல ஒரு கணவன் மனைவி, அவர்கள் சாதாரணமாக இட்லி கடை வைத்திருந்தவர்கள், சாதாரணமாக இரண்டு பேருக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்து இன்றைக்கும் இருநூறு முந்நூறு பேருக்கு அவர்களே சமைத்து, பெரிய பெரிய பணக்காரர்கள் அல்ல, அவர்களுக்கு பின்னால் சொத்துக்கள் இல்லை, பெரிய பெரிய மாட மாளிகைகள் இருப்பதோ குடிசை, மனமோ மிக பெரிய விசாலமான மனது, அன்பு. ஏனென்றால் அவர்கள் பசி பொறுத்தார் அல்ல, அவர் பொறுக்க வைக்கப்பட்டவர்கள். பசியினால் அவர்கள் வாடிய அந்த வேதனை, பசி ஆற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு இருந்த அன்பு, அவர்களுக்கு இருந்த பொறுப்புணர்ச்சி, அதுவே அறம். இயற்கையோடு இயைந்து வாழ்தல். அடுத்தது பாரதியை படிக்க சொன்னார் நம்முடைய தலைவர். என்னோட குரு கூட அடிக்கடி சொல்லுவார், பாரதியை படிங்க, நீங்க வாழ்க்கையில வேற எதுவுமே வேண்டாம், தைரியமான புதுமை பெண்களாக ஆவீர்கள் என்று. நான் பாரதியை படித்ததை விட பாரதியினுடைய மனைவியை பற்றி தேடி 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 சென்று கற்பவன். இன்றைக்கு சுடுதண்ணி எடுத்து வைக்கலையா அப்படின்னா கோபப்படுற ஆண்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். வீட்டுல என்ன நடக்குதோ அது வேற. அந்த கான்சென்சர் இருவதற்கும் இயைந்து போகக்கூடிய இயல்பு குறைவதினாலேயே குடும்ப கோர்ட்டுகள் ஊருக்கு ஒன்னா முளைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு மாடர்ன் கான்செப்ட்ல என்னென்னமோ வந்துட்டு இருக்கு. சமுதாயத்தில் குடும்பம் என்ற அமைப்பு மிக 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 முக்கியமான அமைப்பு. அந்த இயற்கையோடு இயைந்து வாழ்தலில் மிக மிக அழகான ஒரு விஷயம். இயற்கை என்னைக்குமே வந்து யாருக்கும் பாகுபாடு காமிச்சதே இல்லை. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. மதுரையில மழை பெய்யுதுன்னு வச்சுங்க, இல்ல இல்ல இந்த ஏரியால பெய்யாது, ஏன்னா எனக்கு இங்க இஷ்டம் இல்லை அப்படின்னு இயற்கை என்னைக்காவது நம்மளிடையே பாகுபாடு காமிச்சிருக்கா? எங்க செல்லம்மாள்ல இருந்து இவங்க என்ன திடீர்னு இயற்கைக்கு போனாங்க? இயற்கையினுடைய அங்கமான பல்லுயிர் ஓம்புதலும் அதன் உள்ளே அடக்கம். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கோட்டெல்லாம் கிழிஞ்சிருக்கு, தைக்கிறதுக்கு ஊசி நூல் போலும் இல்லை. இது அவர்களுடைய சொந்த வழித்தோன்றல்கள் கூறிய வார்த்தைகள். அவங்க இன்னைக்கும் ட்ரிவாண்ட்ரத்துல இருக்காங்க, கடையத்துல இருக்காங்க. முடிஞ்சா யாராவது உங்களால முடியும்னா அவர்கள்லாம் போய் பாருங்க.
தைப்பதற்கு ஊசி நூல் இல்லை, அடுப்பிலே அடுப்பெரிக்க விறகு இல்லை, சட்டியிலே போடுவதற்கு அரிசி இல்லை. நம்ம தலைவர் வருகிறார், யாரோ அவருக்கு அரிசி கொடுத்தது. உண்மையிலேயே முத்தத்துல சிட்டுக்குருவிகள் இருக்கு. இன்னைக்கு சிட்டுக்குருவிகளை பார்க்கறதே மிக மிக அருமையா இருக்கு. ஆனா எங்கேயாவது சிட்டுக்குருவியை நீங்க பாருங்க, உங்க மனசுல உங்களை அறியாம ஒரு குதூகலம் வரும். எனக்கு வரும். அதை போட்ட அங்க கொண்டு வந்த அந்த அரிசி இந்த அம்மா வந்து பக்கத்து வீட்லயோ ஏதோ அவங்கள்ட்ட போய் கடன் வாங்கி வைத்த அரிசியை இவர் குருவிக்கு போட்டு விடுகிறார். இன்னைக்கு இருந்த பெண்களா இருந்தா என்ன நடந்திருக்கும்? போயா நீயும் ஆச்சு உன்னுடைய வரவை ஆர்வமும் ஆச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க? இந்த பொண்ணே போகலைன்னா கூட பொண்ணுடைய தாயார் கூட அவங்கள கூட்டிட்டு போயிருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. அப்படித்தானே? உடனே கோர்ட்டு கேஸு விவாகரத்து. அன்று அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம். Accept as it is, accept as it is. பொறுமையாக இரு. அந்த அம்மா பேசவே மாட்டாங்களாம் செல்லம்மாள். ஒரு மூஞ்சியில வெறுப்போ கோபமோ காழ்ப்புணர்ச்சியோ எதுவும் இல்லாமல் இவர் பட்னி கிடக்கிறார், இவர் கவிதை எழுதுறாரு, அப்படி ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தவருக்கு ஒன்றும் தெரியாது. அவங்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. குழந்தைங்க பசியோட இருக்கக்கூடிய தாயினுடைய நிலைமை எதனால் வந்தது? அவர் மேல் இருந்த அன்பு, அதை தாண்டி ஒண்ணுமே இல்லை. இது எல்லாவற்றுக்கும் மேல தன்னலமற்ற ஒரு நிலை. என்னுடைய கணவர் என்னுடைய குடும்பம் அப்படின்ற நிறைவு. இதுல சண்டை போட்டா என்ன ஆகும்? இரண்டு பக்கமும் குடும்பங்களுக்குள்ள வீணான மனஸ்தாபம், வருத்தம், வேதனை வரும். இது செல்லம்மாள் நமக்கு விட்டு சென்ற ஒரு செய்தி. அடுத்தது, இயற்கையோடு இருப்பதை தாண்டி நாம எல்லாரும் ஒவ்வொரு விஷயமும் அழகா சொன்னாங்க. இந்த க்ஷணத்துல நடக்கிறத இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சிக்னல்ல நிக்கிறோம், இந்த மாதிரி ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரால் போக முடியல, முன்னாடி இருக்கிறவரால். நமக்கு பொறுமை இல்லை. இந்த இந்த கணத்தை நம்மளால மாற்ற முடியுமா? இது ஒரு குரு சொல்லி கொடுத்த விஷயம். இந்த கணம் நடந்தது நடந்ததுதான். நம்முடைய எனர்ஜி, லேபர், டைம் அப்படி சொல்லுவாங்களே, நம்முடைய எல்லா எனர்ஜி என்ன அதுல வந்து வேஸ்ட் பண்றோம். நடந்து முடிஞ்சதை மாற்றுவதற்கு முயலாமல் முன்னேறுவதற்கு என்ன செய்யலாம்? கடந்த காலத்தை அப்படி அழித்து விடுங்கள். முன்னேற்றம், மூமெண்ட் ஒன்று மட்டும்தான், அதாவது இயக்கம் ஒன்று மட்டும்தான் இயன்று கொண்டே இயங்கிக் கொண்டே இருப்பது. சைக்கிள்ல முன்னேறி போகணும்னா ரெண்டு வீலும் என்ன பண்ணணும்? சுத்தணும். அந்த மாதிரி முன்னேற்றம் ஒண்ணுதான், இயக்கம் ஒன்றுதான், வாழ்வின் ஒரு இது. அங்க அழகா ஒருத்தர் இப்படி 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 செய்து காமிக்கிறார். நல்ல விஷயம், அவரு உயிர்ப்போடு கவனிக்கிறார். அடுத்ததாக ஒரே ஒரு விஷயம், அறம். அதாவது தலைவருக்கெல்லாம் கொஞ்சம் பேராசை தான். அதுவும் கன்னியாகுமரியில இருக்கும் மூணு கடலையும் சேர்த்து ஒரு குங்குமச்சிமிழுக்குள்ள அடைச்சிடுங்கன்னு சொல்றீங்க. இருபது நிமிஷத்துல வாழ்க்கை முறையை பேச சொல்றீங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம். அறம், அறம் என்பது என்ன? மனதால் நேர்மையுடன் இருப்பதே அறம். அப்படி வச்சுக்கலாமா? அதாவது அழிக்கும் குணம், அளவற்ற ஆசை, கடும் கோபம், வன் சொல், இவை நான்கும் இல்லாமல் இருப்பதே அறம். இது நம்முடைய குருமார்கள் நமக்கு விட்டு சென்ற செய்தி. அழகா சொன்னாங்க காலையிலேயே. திருப்பியும் திருவள்ளுவரோ தான் நாம நாட வேண்டி இருக்கிறது. மனத்துக்கண் மாசிலன்னாதல் அனைத்துரன் ஆகுல நீரப்பிற. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய நிகழ்வை சொன்னா ஈஸியா நமக்கெல்லாம் புரியும். சாதாரண ஜனங்க நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நாம வந்து அப்படி உணர்ந்து உணர்ந்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சோம்னா நமக்கும் சந்தோஷம் இருக்கும், நம்மை சுற்றி உள்ளவர்களும் சந்தோஷத்தோடு இருப்பார்கள். இந்த அறம் என்ற வார்த்தையை கேட்டவுடன் என்னுடைய சின்ன வயசு ஞாபகம் வருது. வீட்டுக்கு கொய்யாப்பழம், வாழைப்பழம், அது அந்தந்த நாட்களில் கிடைக்கக்கூடிய பழங்களும் வாழை இலையும் கொண்டு வரக்கூடிய ஒரு பெண்மணி தினமும் வருவார். இந்த பொண்ணு கையில இருந்து காசு கொடுத்தாதான் ஒரு ரூபாயாவது அவங்க வாங்கிட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அது அவர்களுடைய சென்டிமெண்ட். ஆனா எங்க பாட்டியோ இல்ல பக்கத்து வீட்டு பெண்மணிகளோ அவங்கள்ட்ட போய் இல்ல இல்ல ஒரு டசன், நான் சொல்றது இருபது வருடங்களுக்கு முன்னா, ஒரு டசன் ஆறு ரூபா, நோ நோ அஞ்சு ரூபாய்க்கு நீ தந்தாலே ஆச்சுன்னு ஒரு ரூபாய்க்கு அவர்களிடம் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பேரம் பேசுவார். இந்த பேரம் பேசுவாங்க, இது பேசுவாங்க, இவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க. அது ஆறு ரூபாய்ங்கிறது அஞ்சாறு ரூபாயில வந்து நிற்கும், ஏதோ ஒரு நடுவுல வந்து நிற்கும், வியாபாரம் முடிந்து விடும். இந்த அம்மா கேட்பாங்க, ஏன்பா ஒரு மாதிரி டல்லா இருக்க? அதை ஏன் தாயி கேட்குறீங்க நீங்க? காலையில இருந்து ஒன்றும் கஞ்சி தண்ணி எதுவுமே குடிக்கல, நான் வாட்டு வந்துட்டேன். ஐயோ அப்படியா, உட்காரு. உடனே உள்ள இருந்து நாலு இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் வரும். ஆனால் அந்த ஒரு ரூபாய்க்கும் ஐம்பது பைசாவுக்கும் பேரம் பேசியவர்கள் நாலு இட்லி சட்னி சாம்பார் என்ன ஆச்சு?
வியாபாரத்தில் பேரம் பேசுவது வேறு, சாப்பாட்டில் மனிதத்தில் அவர்களுக்கு உதவுவது அறம். இதுதான் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம். இதே விஷயம் கண்கூடாக நான் இப்பொழுது இந்த சமீபத்துல பார்த்த விஷயம். நிஜமாவே இது வாட்ஸ்அப்ல கூட வந்தது. ஆனா உண்மையிலேயே அந்த பாட்டி இன்னும் இருக்காங்க. டெய்லி ப பழங்கள் வாங்கக்கூடியவர் வருவார், இந்த அம்மா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுப்பாங்க. உண்மையிலேயே அவங்க வெள்ளாந்தியா சொன்ன விஷயம். அவர் எப்போதும் அப்படிதாம்மா நிறைய நிறைய காசை கொடுத்துட்டு போவார், நான் அதனால கூட கொஞ்சம் போடுவேன். அந்த ஆள் திருப்பி இது நல்லா இல்லைன்னு திருப்பி கொடுத்துட்டு போவார். அவருக்கு என்னன்னா, நான் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு அதிகமாக இந்த பாட்டி கொடுக்கிறாள், நான் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நேர்மையாக நினைக்கக்கூடிய அந்த நபர், இந்த பாட்டி தினமும் என்னிடம் வாங்குகிறேன், எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த மனிதர், அவர் என் பையனுக்கு மாதிரிமா, என் மகன் மாதிரி, ஒரு நல்லா சாப்பிட்டு போட்டுமேன்னு இருப்பதிலேயே நல்ல பழங்களாக எடுத்து ஒதுக்கி வச்சிருப்பாங்க அந்த பாட்டி. இதுதான் அறம். இது சின்ன சின்ன விஷயமாக இருக்கலாம். நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாம் பிரம்ம ஞானத்தை அடைவதற்கான முதல் படி. மனித வாழ்க்கை என்பது ஏதோ பிறப்பில் இருந்து தொடங்கி இறப்பு வரை உள்ளதல்ல. இதனை தாண்டி வேறு ஒரு நிலைக்கு செல்வதற்கான ஒரு படிதான் இந்த மனித வாழ்க்கை. நாம கர்மா அதெல்லாம் பத்தி பேசுறோம். அந்த அளவுக்கு நான் நிறைய படிக்கல, இருந்தா கூட இந்த நிலையை நாம் சரியாக செய்தோமே ஆனால் நாம் அந்த நிலையை எட்டுவதற்கு மிக மிக எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. பற்றில்லாமையை நாம் இந்த வயதிலிருந்தே இப்பொழுதிலிருந்தே, அதாவது கடமையை மட்டும் செய்தல் வேண்டும்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சும்மா இரு என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சும்மா இரு அப்படின்னா எதுவுமே செய்யாம இருந்தா தட்டுல சாப்பாடு தானா வந்து விழுமா?
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.
அப்படி இல்லை. பற்றில்லாமல் நம்முடைய கடமைகளை இப்போ நிறைய பேர் பார்க்கிறோம்.
நான் ஆஃபீஸ் சார்.
ரைட்ஸ், என்னுடைய உரிமைகள் இதுன்னு சண்டை போடுறோம். யாராவது ஒருத்தர் நம்முடைய கடமை இதுதான், நான் என்னுடைய கடமையை சரியாக செய்திருக்கிறேன்.
சரி சார், சரி சார், சரி சரி சார், சரி sir.
சின்ன விஷயத்துல இருந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எங்க அனாவசியமாக ஃபேன் ஓடிட்டு இருக்கா, மின்சார சிக்கனத்துல இருந்து தண்ணீர் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இயற்கையை நாம் வந்து அழிக்கக்கூடாது, குழந்தை இது பறவைகளுக்கோ மிருகங்களுக்கோ நாம் வந்து உபதிரவம் கொடுக்கக்கூடாது.
Thank you sir, thank you, thank you. சரி சார், சரி சார். சார்
அட்லீஸ்ட் உபதிரவம் கொடு உதவி செய்யலைன்னா கூட அதுங்களை சீண்டி பார்க்கறது. ஒன்றும் இல்லைன்னா நான் பெட்டு வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறது. சின்ன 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 பறவைகளெல்லாம் அடைச்சு அதை போய் பிச்சு பிச்சு அதுக்கு பேர் வந்து பெட்டு இது பண்ணுறதை நான் வந்து எதிர்க்கலை. ஆனால் அந்த மிருகங்களை நாம் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. அதே மாதிரி இந்த பற்றில்லாத இதுல கடமையை நாம் ஒழுங்காக செய்து கொண்டிருக்கும் போது அது எந்த வேலையாக இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். அந்த நிகழ்வு சரியானதாக அதோட சிஸ்டத்துல போயிட்டு இருக்கும்போது, அந்த ஒரு கிரமமான முறையில் செய்கின்ற பொழுது அதனுடைய இறுதி இது வெற்றியாக இருக்கும், நிறைவானதாக இருக்கும். இதுல வெற்றி பெற்றோம் தோத்து விட்டோங்கிறதுக்கே ஒரு கேள்வியே கிடையாது. வெற்றிங்கிறது இன்னொருத்தர் நிர்ணயிப்பது. அந்த செயலை செய்தோம், நம்முடைய கடமையை நிறைவாக செய்தோம் என்ற மன நிறைவு இருக்கிறது பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மன நிறைவுங்கிறது தனி மனிதனால நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால நாம எல்லாருமே நம்முடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் சிந்தனைகளுக்கும் செயல்களும் நம்மை சுற்ற மனிதர்களுக்கு நல்லது செய்யுமானால், நம்மளுடைய சொல், செயல், உணர்வு, சிந்தனை, செயல் அனைத்தும் நம்மை சுற்ற அனைவருக்கும், மனிதர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல்லது செய்யுமானால் அதுவே அறம், அதுவே அறம். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்பது போல சும்மா இரு, அதுவே அதனுடைய இலக்கை அடைய ஏதுவாகும். நல்ல வாழ்க்கை பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தியாகம் தணிக்கலாம், உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம், உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். அன்பும் ஒருமித்த நிலையும் பற்றற்ற நிலையும் நன்றியுடைமையும் இயற்கையோடு இயைந்த இயல்புமே இறைவனிடத்தில் சரணாகதியுடைய அற வாழ்க்கை வாழ நம்முடைய ஏதுவாக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.